அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று ஒன்பது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் ஆவணி மாதம் இருபத்தி நான்காம் தேதி திங்கட்கிழமை. நல்ல நேரம் காலை ஆறு பதினைந்து முதல் ஏழு பதினைந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தைந்து மணி வரை. சூரிய உதயம் ஆறு மணி நான்கு நிமிடம். சூரிய லக்னம் சிம்மம். உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதக ரீதியான பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சிறப்பாக இருப்பதை காண்பிக்கக்கூடிய நாள். உங்கள் வளர்ச்சிக்கான முடிவுகளை இன்று நீங்க எடுப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் புதிய மனிதர்களுடனான தொடர்புகள் உங்களுக்கு ஏற்படக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. உங்களுடைய பணியில வளர்ச்சி ஏற்படுத்துவீங்க. உங்கள் முயற்சிக்கு மேலதிகாரிகளின் பாராட்டு கிடைக்கும். இன்று உங்க துணையிடத்துல உங்கள் அன்பையும் காதலையும் வெளிப்படுத்துவீங்க. இதனால் இருவருக்கும் இடையே நல்லுறவு ஏற்படும். உங்களின் கையிருப்பு பணம் உங்களுக்கு மகிழ்ச்சியை அளிக்கும். இதனை கொண்டு உங்களுடைய தேவைகளை நீங்க பூர்த்தி செய்து கொள்வீங்க. உங்களிடம் காணப்படும் நம்பிக்கை உணர்வு காரணமாக இன்று உங்களின் ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். ரிஷபம் ராசி நண்பர்களே, புத்திசாலித்தனமாக ஈடுபடுவதன் மூலம் இன்று வெற்றி காணக்கூடிய நாள். லட்சுமி நரசிம்மர் வழிபாடு உங்களுக்கு தீங்கிலிருந்து காப்பாற்றும். உங்களுடைய திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்காதது போல உணர்வீங்க. உங்களின் நேர்மறையான அணுகுமுறை மேற்கொண்டால் இன்றைய நாள் சிறப்பாக இருக்கும். இன்று முக்கிய முடிவுகளை கையாள வேண்டியிருக்கும். உங்க துணையிடத்துல நட்பான அணுகுமுறையை மேற்கொள்வது உங்களுக்கு உதவிகரமாக இருக்கு. பண பற்றாக்குறை பாதிப்பை ஏற்படுத்தும். இன்று சூழ்நிலைகளை சமாளிப்பதை நீங்க கடினமாக உணர்வீங்க. பணம் இழப்பிற்கான வாய்ப்பு உள்ளது. செரிமான கோளாறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. வெளியிடங்களுக்கு செல்வதன் மூலம் உணவு உட்கொள்வதை தவிர்ப்பது ரொம்பவே நல்லது அப்படின்னே சொல்லப்படுது. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்று உங்க செயல்களை முன்னுரிமைப்படி ஆற்ற வேண்டும். உங்கள் இலக்குகளை வெற்றியடைய இன்று நீங்கள் முயற்சி செய்ய வேண்டும். நல்ல பலன்களுக்கான நீங்கள் சிறப்பாக செயல்பட வேண்டும். இதன் மூலம் நீங்கள் அதிகப்படியான பணிகளை சமாளிக்க முடியும். உங்களுக்கு உணர்ச்சி பூர்வமான மனநிலை உங்க துணையிடத்துல வெளிப்படுத்துவீங்க. இதனால் உறவின் நல்லிணக்கம் பாதிக்கப்படும். பண பற்றாக்குறை காணப்படும். உங்கள் வீட்டை புனரமைப்பதற்கு பணத்தை நீங்க பயன்படுத்துவீங்க. பணத்தை கவனமான முறையில கையாள வேண்டும். தோல் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. கடகம் ராசி நண்பர்களே, இன்று அதிகப்படியான செயல்கள் காணக்கூடிய நாள். இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்க துணையிடத்துல சகஜமாக நடந்து கொள்ள வேண்டும். இருவரும் மகிழ்ச்சியாக இருப்பீங்க.
அதிக பணம் சம்பாதிப்பீங்க. உங்கள் வங்கி இருப்பு உயர காண்பிக்கக்கூடிய நாள். புதிய முயற்சிகள் மூலம் நீங்கள் திட்டமிடுவீங்க. உங்களிடம் காணப்படும் உற்சாகம் காரணமாக இன்று உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் இருக்கு. சிம்மம் ராசி நண்பர்களே, உங்கள் மனதில் குழப்பம் காரணமாக இன்று உங்கள் தொடர்பாடலில் பிரச்சனைகள் காணப்படும். எடுக்கும் முடிவுகளில் கவனம் தேவை. பணி நிமித்தமான பயணம் காணப்படுகிறது. இதன் காரணமாக பதட்டம் காணப்படும். உங்கள் வளர்ச்சி பாதிக்கப்படும். அது மட்டும் இல்லாமல் நேர்மை மற்றும் உண்மை காரணமாக உங்க துணையிடத்துல நல்லுறவு காணப்படும். இதனால் உறவின் நல்லிணக்கமும் மகிழ்ச்சியும் காணப்படும். தேவையற்ற சில விஷயங்களுக்காக நீங்கள் பணத்தை செலவு செய்ய நேரிடலாம். இதனால் உங்களுக்கு சிறிய அளவிலான கடன் வாங்கக்கூடியதாக இருக்கு. பதட்டம் மற்றும் ஒவ்வாமை காரணமாக களைப்பாக உணர்வீங்க. இன்று உங்கள் ஆரோக்கியத்துல கவனம் தேவை. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். கன்னிராசி நண்பர்களே, இன்று உங்கள் திறமை மற்றும் அறிவை வளர்த்து கொள்ளக்கூடிய நாள். அதே சமயத்துல உங்கள் மனதை அமைதியாக வைத்துக்கொண்டு செயல்பட வேண்டும். பணியில் வெற்றிக்கான பணிகளை திட்டமிட்டு செய்ய வேண்டும். இல்லாவிட்டால் வெற்றி காண்பது அரிது. பணியில் வெற்றிக்காக அதனை முன்கூட்டியே அறிந்து வைத்திருப்பது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. நட்பான பேச்சின் மூலம் உங்க துணையிடத்துல நல்லுறவை வளர்த்து கொள்ள முடியும். இதனால் அது அவ்வளவு எளிதன்று. உணர்ச்சி வசப்படும் நிலை உறவின் இனிமையை பாதிக்கும். உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யும் அளவுல இன்று பணம் சேமிக்க இயலாது. பணத்தை கையாளுவதை நீங்க கடினமாக உணரலாம். பசியின்மையால் பாதிக்கப்படுவீங்க. இதனால் செரிமான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. துலாம் ராசி நண்பர்களே, இன்று உங்கள் செயல்களுக்கு தக்க பலன்கள் கிடைக்காது. இது உங்களுக்கு சிறிது ஏமாற்றத்தை ஏற்படுத்தும். பொறுமையும் நேர்மறை அணுகுமுறையும் தேவை. இன்று பணிகள் அதிகமாக காணப்படும். இன்று தவறுகள் செய்ய வாய்ப்புள்ளதால் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். உங்க துணையிடத்துல உணர்ச்சி வசப்படுவீங்க. ஆரோக்கியமான உறவை பராமரிக்க இத்தகைய உறவை தவிர்ப்பது நல்லது. பண வரவு குறைந்து காணக்கூடிய நாள். கூடுதல் செலவுகள் செய்ய நேரிடலாம். செரிமான சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளால் பாதிக்கப்படுவீங்க. ஆரோக்கியமாக இருப்பதற்கு எண்ணெய் மற்றும் கார உணவு வகைகளை தவிர்ப்பது நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். விருச்சகம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு சிறிது அதிர்ஷ்டம் காணக்கூடிய நாள். உங்கள் தந்தையின் ஆதரவு உங்களுக்கு மகிழ்ச்சியை அளிக்கும். ஆன்மீக யாத்திரை உங்களுக்கு திருப்தி அளிக்கும் வகையில இருக்கு. பணிகளை விரைந்து முடிக்க நீங்கள் புத்திசாலித்தனத்துடன் செயல்பட வேண்டும். உங்கள் திறமையும் நேர்மறையான அணுகுமுறையும் மேலதிகாரிகளால் பாராட்டப்படும். உங்க துணையிடத்துல நட்பான முறையில அணுகுவது சிறந்தது. இதனால் நல்ல புரிந்துணர்வு காணப்படும். பண வரவு அதிகமாக காணப்படும். உங்கள் சேமிப்பு கணிசமாக உயரும். பணத்தை பயனுள்ள வகையில நீங்க பயன்படுத்துவீங்க. உங்களிடம் காணப்படும் உறுதி மற்றும் மனதிடம் காரணமாக இன்று நீங்கள் சிறந்த ஆரோக்கியத்துடன் காணப்படுவீங்க.
ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். தனுசு ராசி நண்பர்களே, இன்று சிறிது தடைகளுக்கு பின்பு வெற்றி காண்பிக்கக்கூடிய நாள் என்றாலுமே சிறப்பாக திட்டமிடுவதன் மூலம் மட்டுமே இன்று நீங்கள் எதிர்பார்க்கும் வெற்றியை காண முடியும். கடின உழைப்பு மூலம் உங்களுக்கு வெற்றி பெற இயலும். உங்க பணிகளை விரைவில் முடிக்க நீங்க திட்டமிட வேண்டும். உங்க துணையிடத்துல மனம் திறந்து நட்பான பழகுவதன் மூலம் சிறந்த புரிந்துணர்வை ஏற்படுத்தலாம். பண வரவு செலவு இரண்டும் கலந்து காணக்கூடிய நாள். எதிர்பாராத வகையில பணவரவு காணக்கூடிய நாளாக இருக்கு. முறையான ஓய்வெடுப்பதன் மூலம் நீங்கள் புத் புத்துணர்ச்சியுடனும் ஆற்றலுடனும் காணப்படுவீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது பயனுள்ளதாக இருக்கும். மகரம் ராசி நண்பர்களே, முறையான முயற்சி மூலம் உங்கள் வாழ்க்கை தரத்தை நீங்க முன்னேற உதவக்கூடிய நாள். பலன்கள் உங்களுக்கு சாதகமாக இல்லாவிட்டாலும் அதனை ஏற்றுக்கொள்ள வேண்டும். நண்பர்களின் தொடர்பு உங்களுக்கு உதவிகரமாக இருக்கு. பணிகளை முடிக்க உங்கள் கடினமாக உழைக்க வேண்டியிருக்கும். ஆனால் பணியில் தவறுகள் செய்ய வாய்ப்பு இருக்கு. பணிகளை ஆற்றும் பொழுது கவனம் தேவை. உறவில் சிறிது அனுசரித்து போவது உங்களுக்கு சிறந்த பலன்களை பெற்றுத்தரும். உங்க துணையிடத்துல நல்லுறவை பராமரிக்க இது உதவும். பணப்புழக்கம் அதிகமாக இருக்கு என்றாலுமே பணத்தை சம்பாதிக்க வேண்டும் மற்றும் சேமிக்க வேண்டும் என்ற ஆவல் உங்களிடம் காணப்படும். ஆரோக்கியத்துல கவனம் தேவை. நோய் எதிர்ப்பு சக்தியின் காரணமாக கால்வலி மற்றும் தோள்களில் விரைப்புத்தன்மை ஏற்படலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். கும்பம் ராசி நண்பர்களே, இன்று சவால்கள் நிறைந்து காணக்கூடிய நாள். பொறுமையாக இருக்க வேண்டும். முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேண்டும். உங்கள் தவறுகளை அடுத்தவர் சுட்டி காட்டாமல் இருக்க பணிகளை ஆற்றும் பொழுது கவனம் தேவை. குடும்ப பிரச்சனை காரணமாக உறவில் குழப்பம் ஏற்படலாம். இதனால் உங்கள் துணையுடனான உறவுல நல்லிணக்கம் குறைந்து காணப்படும். பண இழப்பிற்கான வாய்ப்பு உள்ளது. உங்கள் பணத்தை கவனமான முறையில கையாள வேண்டும். பயணத்தின் போது பண இழப்புகள் நேரிடலாம். ஒவ்வாமை காரணமாக சளி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. இதனால் உங்களுடைய ஆரோக்கியம் பாதிக்கப்படும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. மீனம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்த உகந்த நாள். பழைய நண்பர்களை சந்திக்க உங்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கும் வகையில இருக்கு. ஆன்மீக ஈடுபாடு ஆறுதல் அளிக்கும். சிறப்பாக பணியாற்றுவீங்க. நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பீங்க. பணியில் சாதிக்க வேண்டும் என்ற விருப்பம் இருக்கும். நம்பிக்கையான எண்ணங்கள் மற்றும் செயல்கள் மூலம் இன்றைய நாளை நீங்கள் உற்சாகமாக்கி கொள்ளலாம். இந்த உணர்ச்சி உறவின் சுணக்கங்களை நீக்கிவிடும். பங்கு வர்த்தகம் மூலம் பணம் சேமிக்கக்கூடிய நாள். இதன் மூலம் உங்கள் வருமானம் ஏற்படக்கூடிய நாள். வயிறு உப்பசம் காரணமாக அசௌகரியமாக உணர்வீங்க. உணவில் கவனம் செலுத்த வேண்டும். வெளி உணவுகளை தவிர்க்க வேண்டும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். என்ன நண்பர்களே, பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போல தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.